இந்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வெஜ் lollipop தான். ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான், ரொம்ப அருமையாக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நான் கேரட் எடுத்திருக்கேன். இங்கே உருளைக்கிழங்கு ஒரு உருளை எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ அளவு வேணுமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாம். பட்டாணி வேக வச்சும் செய்யலாம், வேக வைக்காமல் செய்யலாம். நான் பட்டாணி வேக வச்சுருக்கேன். இதை நம்ம மசிச்சுக்குவோம். இதோட வெஜிடபிள்ஸ் என்ன வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கேரட், பீட்ரூட்டு, காலிஃப்ளவர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, இந்த பக்கம் ரவை, சோம்பு, மைதா மாவு, கான் மாவு. நான் போடும்போது ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் சொல்கிறேன். இது இப்போது தேவையில்லை. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கை மசிச்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரவை வந்து நல்லா நைஸ் பவுடராக பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போது நல்லா இதில் உருளைக்கிழங்கு, பட்டாணி ரெண்டு வேக வச்சு தான். பட்டாணி வந்து வேக வைக்காமல் சேர்க்கலாம், ஆனால் ஒன்று ரெண்டாக தட்டிக்கணும். அதுக்கு மொத்தமாக நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா மசிச்சு கொடுத்துருங்க. நான் மசிச்சுட்டு காமிக்கிறேன். இப்போது நம்ம மசிச்சாச்சு. இப்போ இங்கே வந்து கொத்தமல்லி, கேரட் எடுத்துருக்கோம். கேரட் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா பேஸ்ட் பண்ணி நல்லா அரைச்சிட்டு அந்த தண்ணி கூட சேர்த்துக்கலாம். நான் பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், பார்த்திங்கன்னா காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். இதுக்கு தேவையான உப்பு. மாவு கலக்க போகிறோம், அதனால் அதுக்கு தேவைப்படுற மாதிரி உப்பு, ஒரு ஸ்பூன் எண்ணெய், இங்கே சோம்பு வச்சுருக்கேன், சோம்பு. அடுத்தது எடுத்து வச்ச ரவை. இப்போ கல்யாண பந்தினா இந்த மாதிரி lollipop ரொம்ப ஸ்பெஷலுங்க. அடுத்தது கான் மாவு, அடுத்தது மைதா மாவு. இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு மாவு பதத்துக்கு பக்குவமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உப்பும் சேர்த்தாச்சு. இந்த மாதிரி காலையில் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து lollipop செஞ்சு கொடுத்துடலாம் சுட சுட குழந்தைங்களுக்கு. தண்ணி ஊற்றி பிசைய வேண்டாம், எண்ணெய் விட்டுருக்கோம். தண்ணியை வேணால் தொட்டுக்கோங்க கையில். நல்லா மாவு எல்லா பக்கமும் ப கலந்து வரா மாதிரி உப்பு, நம்ம போட்ட சோம்பு எல்லாம் எல்லா பக்கமும் கலந்து வரா மாதிரி நல்லா பெசரி கொடுத்துக்குவோம். தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் அதாவது ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருக்கும். நம்ம பிசைகிறதுக்கும் நமக்கு வந்து அதில் திரட்டுறதுக்கும் ஸ்டிக்கில் வைக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. தொடும்போது இப்படி ஒட்டக்கூடாது, அந்த அளவு பெசரி எடுத்துக்கோங்க. உப்பு எல்லாமே டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம உருட்டியாச்சு. பார்த்திங்கன்னா கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுக்கிட்டு நம்ம நல்லா இதை வந்து ஒரு பால் சைஸில் உருட்டி எடுத்துக்கலாம். இங்கே ஸ்டிக் இருக்குங்களா, அந்த ஸ்டிக்குள்ளே கோத்துக்கோங்க. கோத்துட்டு ஒரு lollipop சைஸு பண்ணிடுங்க. எங்கள் பொண்ணு ஃபங்க்ஷனில் இந்த lollipop க்கு அவ்வளோ டிமாண்ட் ஆகிடுச்சுங்க. பின்னாடி சாப்பிட வரவங்களுக்கெல்லாம் இந்த lollipop கிடைக்கல. நல்லா அழகாக முதல் தட்டையாக பண்ணிக்கோங்க. அப்புறமேல நல்லா இப்படி உருட்டி எடுத்துக்கோங்க. பிரிஞ்சு வராத மாதிரி இங்கே கொஞ்சம் ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். இப்போ பாருங்கள், அடுத்து உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். நல்லா ஃபஸ்ட்டு இங்கே பால் மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. இது ஒட்டலை இருந்தாலும் கையில் எண்ணெய் தடவிக்கிட்டால் நல்லாயிருக்கும் நமக்கு செய்கிறதுக்கு. பாருங்கள், அப்படியே இழுத்துட்டே போங்க. இப்படி கையில் சுருட்டு சுருட்டு அது அப்படியே வந்துட்டுருக்கோம். அப்புறம் கையில் வெளியே வராத மாதிரி பண்ணிக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தால் அதில் போட்டுக்கலாம். நான் அதுக்கு பதில் தான் நான் ரவை சேர்த்துருக்கேன். பாருங்கள், அந்த மாதிரி இப்போ நான் எல்லாத்தையுமே உருட்டி செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். நம்ம இந்த மாவை க சரி பண்ணி க கரெக்டாக வச்சுக்கிட்டோன்னா, ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோன்னா வேணும் போதும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போ கல்யாண வீட்டில் இந்த வெஜ் lollipop இல்லாத கல்யாணமே இல்லைங்க. இங்கே எண்டில் பேக் பண்ணுறீங்களே, நல்லா ப்ரெஸ் கொடுத்துருங்க. இல்லாட்டினா அது எண்ணெயில் பொரிக்கும் போது கழண்டு வந்துடும். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு lollipop ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாலிபாப்பும் கொஞ்சம் போண்டாக்கும் பூர்த்தி வச்சுருக்கேன். பாப்போம் போண்டா இதில் போட்டால் எப்படி நல்லா தான் வரும் எனக்கு தெரிஞ்சு. இப்போ வாங்க நம்ம எண்ணெய் காய வச்சுருக்கோம், போட்டுடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சாச்சு. நம்ம இந்த அடியில் கொஞ்சம் ப்ரெஸ் கொடுத்துட்டு ஒவ்வொன்றா நம்ம போட்டு எடுத்துடலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம சிம்மில் ஓரளவு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கடைகளில் நிறையா எண்ணெய் விட்டு செய்வாங்க, நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். ஓரளவு நார்மல் எண்ணெய் விட்டுட்டு செஞ்சுக்கலாம். பாருங்கள், மெதுவாக திருப்பி வச்சு திருப்பி கொடுத்துருங்க. ஸ்டிக்கை மட்டும் பிடிச்சி திருப்பி திருப்பி கொடுத்துக்கலாம். அதாவது இப்படி எடுத்து இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ தான் நான் இதை திருப்பி போட்டேன். இதே நீங்கள் தவாவில் பண்ணலாம். தவாவில் பண்ணால் நமக்கு ரொம்ப நேரம் ஆகும். இந்த பக்கமும் அந்த பக்கம் அதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் விட வேண்டியிருக்கும். இது மாதிரி போட்டு பொரிச்சு எடுத்தாவே போதுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா பொரியட்டும், நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். சிம் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இதோட இப்போ உருட்டி வச்ச போண்டாக்களையும் சேர்த்துக்குவோம்.
போண்டாக்களையும் அப்படியே திருப்பி விடுங்க. நமக்கு ஒரே மாவில் veg lollipop, கல்யாண வீட்டு லாலிபாப்பும் அதோட போண்டாக்களும் உருண்டைகள், இது kola உருண்டையும் சொல்லிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம குழம்பு கூட வைக்கலாங்க. இந்த ஒரு சைடு கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து பாருங்கள். எண்ணெயும் குடிக்கல. நம்ம போட்ட எண்ணெய் பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் தான் குறைஞ்சிருக்கு. மிச்சம் எண்ணெய் அப்படியே இருக்குது. இப்போ பாருங்கள், அருமையாக ஒரு veg lollipop, கல்யாண வீட்டு லாலிபாப்பும் அதோட இந்த மாதிரி kola உருண்டையும் நம்ம செஞ்சிட்டோம். veg kola உருண்டையும் செஞ்சுருக்கோம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். இது இது இப்போ வந்து கல்யாண வீட்டில் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இந்த வெஜிடபிள் lollipop. நல்லாவும் இருக்கும் பாருங்கள். பிரித்து காமிக்கிறேன். உள்ள எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக மேலே வந்து கரக்கரன்னு இருக்குது, உள்ளே வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாவே இருக்குது. லீவு நாளில் குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுன்னு நம்ம டக்குன்னு இதை செஞ்சு கொடுத்துடலாம். விலை கொடுத்து கடையில் போனீங்கன்னா இந்த விலை கொடுத்து அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இந்த விலை ஒரு சாஸோட நீங்கள் பரிமாறலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது lollipop. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.